வெளியில போயிருக்காங்க.
இங்க நான் மட்டும்தான் இருக்கேன்.
இல்லம்மா, இல்ல இல்ல, அவர் கேமரால பாக்கலாம்னு சொல்றீல்ல, பேசணும் பேசணும்
என்கிட்ட இருந்து பேசுறது. ஆமா.
அசிங்கமா இருக்கு, கேவலமாக இருக்குது. இப்படியாடா நீங்கள் வந்து ஒரு கூட்டம் நடத்தணும்? திரள் நிதி நாம் தமிழர் கட்சி வாங்குறத கொச்சப்படுத்துவானுங்க. நம்ம போய் உண்டியலில் வந்து ஏந்துறோம், மக்கள் வந்து நம்ம காசு கொடுக்குறாங்க. அண்ணன் வந்து சீமானை அங்கே வந்து இந்த போராட்டம் பண்ண போகிறோம், எங்களுக்கு காசு கொடுங்க அப்படின்னா மக்களாக வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. யாரும் போய் கடையில் போய் பிடுங்கிறது கிடையாது. நம்ம போய் கேட்போம், கொடுத்தா வாங்குவோம், கொடுக்கல அப்படின்னா சரிங்க நாங்கள் வந்து போகிறோன்ட்டு போயிடுவாங்க. அதுதான் ஒரு நேர்மை. எல்லா கட்சியும் போய் கடையில் கேட்கும், வீடுகளில் கேட்கும், தனிமை எல்லாம் கேட்கும். கொடுத்தா சரிங்க அப்படின்னு வாங்கிக்கணும், கொடுக்கல அப்படின்னா சரிங்க அப்படின்ட்டு போயிடணும். ஆனால் இவனுக்கு எந்த
பாக்கலாம்னு சொல்றீல்ல,
ஆமா.
அளவுக்கு மிரட்டுறாங்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த விசிகா கும்பல் வந்து ஒரு கடையில் போய் கடையில் ஓனரில் தனியாக ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா வந்து மிரட்டுறாங்க. ஒரு பெண்ணை போய் வந்து மிரட்டுறாங்க. எங்களுக்கு வந்து மாமூல் கொடுங்க, மாமூல் கொடுங்க, நாங்கள் வந்து விசிகாவுடைய செயலாளர், ஒன்றிய செயலாளர், எங்களுக்கு வந்து மாமூல் கொடுங்க, நாங்கள் 23ஆம் தேதி கூட்டம் வச்சுருக்கோம், மாமூல் கொடுங்க, மாமூல் கொடுங்க, எங்கே உங்கள் ஓனர் கடையில் இருக்காரா இல்லையா, அவருக்கு வந்து ஃபோனை போடு, எங்களுக்கு வந்து மாமூல் கொடு, 1000 2000 ரூபா வந்து காசை கொடு, காசை கொடு, காசை கொடு அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு மிரட்டுறாங்க. இவங்க வாட்டில் போகிறாங்க ஒரு கடைக்குள்ளே, ஒரு ஃபர்னிச்சர் கடைக்குள்ளே. அங்கே வந்து ஒரு அக்கா இருக்கிறாங்க, மிரட்டுறாங்க. அந்த அக்கா சொல்கிறாங்க, இல்லைங்க ஓனர் வந்து வெளியே போயிட்டாருங்க அப்படின்னோடனே, என்ன நாங்கள் வர்றப்பெல்லாம் ஓனர் வந்து வெளியே போயிட்டே இருக்கிறான், அவன் என்ன அப்படிப்பட்ட ஆளாக, எங்கே இருக்கான், இங்கே இருக்கானா, வெளியே இருக்கானா, வேற எங்கேயும் இருக்கானா, கேட்குறது மாமூல். அந்த ஓனர் வந்து அப்படி
பேசுறேன், அது அதுக்காக தானே பேசுறேன்.
அது நீங்க
மாட்டேன், நான் விசி கடை ஒன்றிய செயலில் வந்திருக்கேன், 21ஆம் தேதி நாங்கள் வந்து கூட்டம் போட போகிறோம், எங்களுக்கு வந்து காசு வேணும். சரி சரி நீ காசை கொடு. அந்த அக்காட்ட இவர் ஏதோ ஓனர் மாதிரி காசு கொடு காசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க ஓனர்கிட்ட கேட்காம நான் வந்து காசு கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சொன்னால், அதெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடு கொடு அப்படிங்கிறாரு. இல்லைங்க இந்த மாதிரிலாம் ஏன்டா பேசாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சொல்கிறாங்க. குடும்ப காசை நாங்கள் விசிகாவுடைய ஒன்றிய செயலாளர் வந்திருக்கேன்னு சொல்லு, நான் புளியம்பட்டி விசிகா ஒன்றிய செயலாளர், குடு குடு காசை கொடு. இல்லைங்க ஓனர்கிட்ட பேசிங்க அப்படின்னா, சரி உன் ஃபோனில் போடு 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 அரட்டிக்கிட்டே இருக்காங்க. என் ஃபோனில் போடக்கூடாது, அதை நான் போட்டால் எனக்கு வந்து பிரச்சனை வந்துடுங்க, நான் வேலைக்கு தான் இருக்கிறேன், நீங்களே வேணால் ஃபோனை போட்டுங்க, நம்பர் வேணால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுக்குறாங்க. ஃபோனை போட்டு அந்த முதலாளியை மாட்டுறா, ஏய் நீ கேரளாக்காரன், இங்கே வந்துட்டு புளியங்குளத்தில் வந்து கடை வச்சிருக்கிற, நான் வந்து விசிகாவோட ஒன்றிய செயலாளர், பணத்தை கொடு பணத்தை கொடு அப்படின்னு மிரட்டுறாரு. அவர் உடனே காலை கட் பண்ணிட்டாப்புல. ஓனர் மதிக்கவே இல்லை இந்த விசிகா கும்பலை. உடனே இந்த ஆளுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. வேமா என்ன நான் ஃபோனை போடுறேன், ஃபோனை போட்டால் எடுக்க மாட்டேங்கிறாப்புல, போன தடவை தலைவர் பிறந்தநாள் காசு கேட்டான்னு கொடுக்க மாட்டேங்கிறாப்புல, என்ன என்ன அப்படின்னு அந்த அக்காட்ட எதிரிட்டு போகிறாப்புல. அங்கே ஒரு லேடி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு பெண் ஊழியர் வேலை
மட்டும்தான் இருக்கேன். என்கிட்ட இருந்து பேசுறது.
இல்ல இல்ல, அவர் கேமரால பாக்கலாம்னு சொல்றீல்ல,
ஆமா.
பார்க்குறாங்க. அந்த பெண் ஊழியர்கிட்ட விசிகா கும்பல் அந்த கும்பல் இந்த 3 பேரும் போய் வந்து அப்படியே நெருக்குறானுங்க. கொஞ்சம் விட்டுருந்தா அந்த அக்காவை அடிச்சிருப்பாங்க போல இருக்குது. மரியாதை குறைவாக அசிங்கமாக பேசுறது, இஷ்டத்துக்கு பேசுறது. அது என்ன சொல்கிறான் அந்த ஆள் அப்படின்னா, 23ஆம் தேதி வந்து கூட்டம் நடக்கும் அப்படியே நான் உள்ளே வந்து ஒரு 50 பேரை 50-100 சேரை வந்து நாங்கள் தூக்கி உடச்சி போட்டு போயிடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த ஆள் புளியங்குளம் எங்கள் ஊர், இவன் வந்து கடை வச்சுக்கிட்டு நாங்கள் காசு கேட்டால் வந்து கொடுக்காம இந்த 1000 2000 வச்சுங்க நல்லா நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் எங்கள்கிட்டே வந்து ஒம்பளுக்குறானா, நான் காசு கேட்டால் வந்து கொடுக்க மாட்டானா, எங்களை வந்து மதிக்க மாட்டானா, சேரை பூரா உடச்சி போடு அப்படின்னு அந்த அக்காட்ட வீரவசனம் வந்து பேசியிருக்காப்புல. அந்த அக்காவை மிரட்டிகிட்டு இருக்காப்புல. மாமூல் கேட்குறதுலேயே ஒரு முறை இருக்குல்ல, போய் ஒரு பெண்ணை மிரட்டிக்கிட்டு இருக்கானுங்க, அந்த ஆள் மாமூல் தர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, இவங்க மாமூல் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்டமான ஒரு அரசியலை வந்து விசிகா பண்ணும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஹுமாயூன் அண்ணன் சொன்னார் இல்லையா, அதை ஹுமாயூன் அண்ணன் எதனால சொல்கிறார் அப்படின்னா, அந்த விசிகா மேடையில் சீமானவர்களை அந்த நடுவிரல் நக்கி யூடியூப் போட்டஸு இன்னும் 4-5 பேரை வச்சுக்கிட்டு சீமான விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது சீமான் அவர்கள் வந்து டிக்டாக் வீடியோ போட்டு பொண்டாட்டின்னு வீடியோ போட்டுருந்தாருன்னு மேடையில் உட்காந்து திருமா மேடையில் உட்காந்துட்டு கொச்சையாக சீமான பர்சனல் லைஃப் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஹுமாயூன் அண்ணன் வந்து நீ வந்து இதுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி தப்பாக பேசியிருந்தீங்க, சீமானை பற்றி தப்பாக பேசுனீங்க, நாங்கள் திருப்பி உங்களை பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடி திமிரு ஏழு அடங்க முறை அத்து மீறுண்டு கோபாலபுரத்தில் போய் படத்துக்க கொத்தடிமை, கோபாலபுரம் கொத்தடிமை, திமுக காரன் தான் திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னொடனே உடனே இவனுங்க இப்போ எப்படி இந்த கடையில் போய் மிரட்டினானுங்க, 1000 ரூபா கொடு 2000 ரூபா கொடுணும், அதே மாதிரி தான் ஹுமாயூன் அண்ணனுக்கு எதிராக வந்து கொடியை பிடிச்சிட்டாங்க. ஹுமாயூனே அப்படின்ட்டு செருப்பால் அடிச்சுட்டு ஹுமாயூன் அண்ணனை கொடுத்து என்னென்ன கேவலமாக ஆபாசமாக இழிவாக பேச முடியுமோ எல்லாம் பேசிட்டாங்க. அதில் சொல்கிறாங்க, அதில் ஒருத்தன் சொல்கிறாரு அந்த விசிகாவுடைய ஏதோ ஒரு ஆளாமா, ஏய் ஹுமாயூனே நீ என்ன முஸ்லீம்னா பெரிய ஆளா, அந்த அவர் மதத்தை குறித்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட தலைவர் திருமா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இவ சொல்கிறாங்க. இப்போது நல்லா பாருங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களோட விடுதலை அப்படின்னு சொல்லி திருமா கட்சி வந்து ஆரம்பிக்கிறார். கடைசியில் யார் ஒடுக்குறா? ஹுமாயூனா ஒடுக்குறாரு வந்து திருமாவை, ஹுமாயூனா சீமானை வந்து ஒடுக்குறாரு. ஹுமாயூனா யார் ஒடுக்குறா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவன் பிரதிநிதின்னு சொல்லி கட்சி ஆரம்பித்து யார் ஒடுக்குறானோ திமுககாரன் தான் ஒடுக்குறான். அப்போ திமுகவிலே போய் செஞ்சுக்கிட்டு திமுக நாங்கள் வந்து எதிர்த்து பேசினா நீ இடையில இடையில வந்து நீ வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நீ திமுகவோட முட்டு கொடுக்குற அந்த ஆள் தான் திமுக முட்டு திருமாவளவன் சொன்னால் உடனே அதுக்கு தான் அதை சொல்லிட்டாரு, திருப்பி பாடு திரும்பி அடி அப்படிலாம் இல்லை திமுகவில் போய் குப்புறப்படு அப்படின்னு சொன்னனால இப்போ ஹுமாயூன் அண்ணன் போய் எவ்வளோ தூரம் ஆர்ப்பாட்டம், அராஜகம், கேடுகட்ட பேச்சு, இழிவான பேச்சு, அசிங்கமான பேச்சு, ஹுமாயூன் அண்ணன் வந்து அதை பண்ணிட்டார் இதை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இந்த கடைக்கு எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஹுமாயூன் அண்ணன் சொல்கிறது, இந்த கடை வந்து நாங்கள் போட்ட பிச்சையில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஹுமாயூன் அண்ணன் வந்து காலேஜ் வச்சிருக்கிறது இவங்க போட்ட பிச்சையா என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு ஒருத்தனும் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பித்து அவன் பண்ணிகிட்டு இருப்பானா, அதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் தான், விசிகா போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னால் கேவலமாக இல்லை. அதுலேயும் ஹுமாயூன் அண்ணன் கொடுத்து சாதி ரீதியாக பேசுகிறாங்க, மத ரீதியாக பேசுகிறாங்க, கேடுகட்டத்தனமாக வந்து இந்த கும்பல் வந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இப்போ வந்து வீடியோ வந்து வெளியே வந்திருக்குங்க. அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. இப்படியாடா நீங்கள் வந்து ஒரு கூட்டம் நடத்தணும், இப்படியா நீங்கள் வந்து அதாவது திரள் நிதி நாம் தமிழர் கட்சி வாங்குறத கொச்சப்படுத்துவானுங்க. நம்ம போய் உண்டியலில் வந்து ஏந்துறோம், மக்கள் வந்து நம்ம காசு கொடுக்குறாங்க, அண்ணன் வந்து சீமானை நாங்கள் வந்து இந்த போராட்டம் பண்ண போகிறோம், எங்களுக்கு காசு கொடுங்க அப்படின்னா மக்களாக வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. யாரும் போய் கடையில் போய் பிடுங்கிறது கிடையாது. நம்ம போய் கேட்போம், கொடுத்தா வாங்குவோம், கொடுக்கல அப்படின்னா சரிங்க நாங்கள் வந்து போகிறோன்ட்டு போயிடுவாங்க. அதுதான் ஒரு நேர்மை. எல்லா கட்சியும் போய் கடையில் கேட்கும், வீடுகளில் கேட்கும், தனிமை எல்லாம் கேட்கும். கொடுத்தா சரிங்க அப்படின்னு வாங்கிக்கணும், கொடுக்கல அப்படின்னா சரிங்க அப்படின்ட்டு போயிடணும். ஆனால் இவனுக்கு எந்த அளவுக்கு மிரட்டுறாங்க பாருங்கள். ஒரு கடையில் இருக்க போய் நான் வந்து விசிகாவுடைய ஒன்றிய செயலர் வந்திருக்கிறேன், அமௌண்ட்டை கொடு அமௌண்ட்டை கொடு அப்படிங்கிறாங்க. அமௌண்ட்டை கொடுக்கல அப்படின்னோன்னா ஏன்டா ஏய் எங்களை மீறி நீ வச்சிருவியா, உன்னுடைய பொருளாக உடைக்கிறேன் அப்படின்னா, இதுதான் அந்த விசிகாவுடைய ஒட்டுமொத்தமான ஒரு எப்படி அரசியல். எல்லாம் அடுத்தவனை மிரட்டுறது. இவரை யாராவது கேள்வி கேட்டால் இவங்க வந்து பொங்குறது. என்ன எங்களை எப்படி கேட்கலாம், திருமாவை யார் தெரியுமா, ஒடுக்கப்பட்டவன் மலையின் தலைவன், அவரையே பேசலாமா பேசலாமா, அப்புறம் எங்களை நம்மளை பேசினா திருப்பி அவங்கள பேசுவோம். அதுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ளே வந்துடுவாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள்னால் யார்? ஆதித்தமிழர்களை தான் இவங்க ஒடுக்கப்பட்ட மக்கள்பாங்க. நம்ம ஆதித்தமிழர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களே கிடையாது. யார் ஒடுக்குனா அப்போ யார் ஒடுக்குனாங்கிற கேள்வி வரும். யார் ஒடுக்குனானோ அவன் தான் திருப்பி அவங்கள ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுங்கிற ஆதித்தமிழர் பறையர்னு சொல்லு, தேவேந்திரன்னு சொல்லு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க விசிகா கட்சியை வச்சுக்கிட்டு தலித்து இஷ்டத்துக்கு வந்து அந்த மக்களை வச்சு அரசியல் பண்ணிட்டு கடைசியில் எங்கே போய் நிற்கிது பாருங்கள். போய் வந்து மாமூல் கேட்டு கொடுக்கல அப்படின்னோடனே அங்கே போய் மிரட்டுறது, அடாவடித்தனம் பண்ணுறது, அட்டுழியத்தனம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு வேலையில் தான் பண்ணிருக்காங்க. திரள் நிதி கேட்கலாம், போய் கடையில் காசு கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவங்க கொடுத்தா தான் வாங்கணும். இப்படி மிரட்டுறதை வன்மையாக கண்டிக்கிறோம். விசிகா கும்பல் வந்து இதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு, இது வந்து சாட்சியாக இருக்குது மக்களை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.